Sri Sastha Seva Samithi நாற்பத்தி நாலாவது வருட இருமுடி வைபவத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது நீங்கள் காணவிருக்கும் ஆன்மீக கதை பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதார கதை. திரேதா யுகத்தில் ராமாயண காலத்தில் ராமர் ராவணனை வதம் செய்த பிறகு அயோத்தியில் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. சில மாதங்களுக்கு பிறகு ராமர் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் விபீஷணன் ராமரையும் லக்ஷ்மணனையும் சந்திக்க வந்தார். விபீஷணன் அயோத்தி அரண்மனைக்குள் வந்த சிறிது நேரத்திலேயே ராமரையும் லக்ஷ்மணனையும் காணவில்லை. அயோத்தி மந்திரி மிகவும் பயத்துடன் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறும் போது எதிர்ச்சியாக ஆஞ்சநேயர் அயோத்தி அரண்மனைக்கு வந்தார். மந்திரியாரே, ஏன் பதட்டமாக இருக்கிறீர்கள்?
ஆஞ்சநேயரே, தக்க சமயத்தில் வந்தீர்கள். இங்கே ஒரு பெரும் பிரச்சனை. ராமரையும் லக்ஷ்மணனையும் காணவில்லை.
என்ன கூறுகிறீர்கள்? ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் காணவில்லையா? அது எப்படி சாத்தியமாகும்?
ஆம், சிறிது நேரம் முன்பு விபீஷணன் ராமரையும் லக்ஷ்மணனையும் சந்திக்க வேண்டும் என்று வந்தார். ஸ்ரீராமர் என்னிடம் விபீஷணன் எப்போது வந்தாலும் உடனே உள்ளே அனுப்ப வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். ஆகவே ராமரிடம் கேட்கக்கூட இல்லை. விபீஷணனை உள்ளே அனுப்பிவிட்டோம். விபீஷணன் உள்ளே சென்று சிறிது நேரத்திலேயே ஒரு சத்தம் கேட்டது. சத்தத்தை கேட்டு நாங்கள் உள்ளே சென்றபோது ஸ்ரீராமரையும் லட்சுமணனையும் விபீஷணனையும் காணவில்லை.
மந்திரியாரே, நீங்கள் சொல்வது விசித்திரமாக இருக்கிறது. நான் இப்பொழுதே இலங்கைக்கு சென்று விபீஷணனை சந்தித்து விவரம் கேட்கிறேன்.
ஹனுமன் விபீஷணனை காண அயோத்தியிலிருந்து இலங்கைக்கு வானில் பறந்து சென்றார்.
இலங்கையில் விபீஷணன் தன்னுடைய அரண்மனையில் இருக்கும் பொழுது ஆஞ்சநேயர் அவரை காண ஓடோடி வந்தார். ஆஞ்சநேயரை பார்த்த விபீஷணன் பரவசமடைந்தார்.
வாருங்கள் ஆஞ்சநேயரே, வணக்கங்கள்.
விபீஷணரே, வணக்கத்திற்கு நேரமில்லை. நீங்கள் அயோத்திக்கு வந்தபோது என்ன நடந்தது என்று விவரமாக கூறுங்கள்.
நான் அயோத்திக்கு வந்தேனா? என்ன சொல்கிறீர்கள்? ஆறு மாதத்திற்கு முன்புதான் நான் வந்தேன். இப்போது ஏன் கேட்கிறீர்கள்?
விபீஷணரே, என்ன சொல்கிறீர்கள்? நான் இப்பொழுதுதான் அயோத்தியிலிருந்து வருகிறேன். அயோத்தியில் மந்திரியார் காலை நீங்கள் அரண்மனைக்கு உள்ளே சென்றவுடன் ஏதோ சத்தம் கேட்டது என்றார். எனக்கு பதட்டமாக இருக்கிறது. சற்று நிதானமாக யோசித்து என்ன நடந்தது என்று கூறுங்கள். ஏனென்றால் நீங்கள் வந்து போனதிலிருந்து ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் காணவில்லை.
ஆஞ்சநேயரே, நான் ஆறு மாதங்களுக்கு முன்புதான் அயோத்திக்கு சென்று ராமரை வணங்கினேன். இதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிறது. ஆஞ்சநேயரே, ஒரு நிமிடம் அவகாசம் தாருங்கள். ஆஞ்சநேயரே, எனக்கு புரிந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பு எனது தம்பிகளான அகிராவணாவும் மகிராவணாவும் பாதாள லோகத்திலிருந்து வந்தனர். வந்தவர்கள் என்னை ஸ்ரீராமர் மீது போர் தொடுக்க அழைத்தனர். ஆனால் நான் மறுத்துவிட்டேன். அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பிவிட்டேன். ஆனால் அவர்கள் சமாதானம் ஆகவில்லை. அகிராவணாவுக்கும் மகிராவணாவுக்கும் தங்கள் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தி இருக்கிறது. அதை வைத்து என்னை போல் அவர்களில் ஒருவர்தான் வந்திருக்க வேண்டும்.
என்ன, அகிராவணாவும் மகிராவணாவுமா? விபீஷணரே, இதில் ஏதோ பெரிய ஆபத்திருப்பது போல் உணர்கிறேன். நான் உடனடியாக பாதாள லோகத்திற்கு செல்ல வேண்டும்.
ஆஞ்சநேயரே, நானும் இலங்கை படையும் உங்களுடன் வருகிறோம்.
அதற்கெல்லாம் நேரமில்லை விபீஷணரே, இப்பொழுதே நான் சென்று வருகிறேன்.
ஆஞ்சநேயரே, அவர்கள் இருவரும் மிகவும் ஆபத்தானவர்கள். நான் சொல்வதை கேளுங்கள். நானும் வருகிறேன்.
வேண்டாம் விபீஷணரே, என்னுடன் ராம நாமம் இருக்கிறது. ராமரை காப்பாற்ற ராமநாமம் போதும். நான் இப்போதே விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஆஞ்சநேயர் பாதாள லோகத்தை நோக்கி பயணம் செய்தார். பாதாள லோகத்திற்கு காவலாக ஒரு விசித்திரமான உருவம் இருந்தது. அந்த உருவத்திற்கு பெயர் மகத்வஜ். மகத்வஜ் பாதி குரங்காகவும் பாதி மீனாகவும் இருந்தார்.
பாதாள லோகத்திற்குள் நுழையும் பொழுதே மகத்வஜ் ஆஞ்சநேயரை தடுத்து நிறுத்தினார்.
யார் நீங்கள்? உங்களை உள்ளே செல்ல அனுமதிக்க மாட்டேன்.
குழந்தாய், என்னை தடுக்காதே. நான் என் கடவுளை காப்பாற்ற செல்கிறேன்.
ஓ, அவர்கள்தான் உன் கடவுளா? நான் தான் இந்த பாதாள லோகத்திற்கு காவல். உங்களை உள்ளே அனுமதிக்க முடியாது.
என்னை உள்ளே அனுமதிக்க முடியாதா? அதை சொல்ல நீ யார்? உன்னை கொன்றுவிட்டு நான் உள்ளே செல்கிறேன்.
ஆஞ்சநேயருக்கும் மகத்வஜுக்கும் பத்து நிமிடம் கடும் போர் நடக்கிறது.
நிறுத்துங்கள். இப்பொழுதுதான் நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொண்டேன். எனக்கு கலைகளை கற்றுக் கொடுத்த குரு உன்னை யாராலும் வெல்ல முடியாது என்று கூறினார். ஐந்தே நிமிடத்தில் உன்னை எதிர்ப்பவர்களை கொன்றுவிடுவாய், ஒருவரை தவிர என்று கூறினார். அப்பொழுது நான் என் குருவிடம் யார் அந்த ஒருவர் என்று கேட்டேன். என்னுடைய குரு சொன்னார், அது வேறு யாரும் இல்லை, உனது தந்தை ஆஞ்சநேயர் என்று கூறினார். நீங்கள் தான் ஆஞ்சநேயரா?
ஆம், நான் தான் ஆஞ்சநேயர். ஆனால் நீ என் மகனாக இருக்க வாய்ப்பில்லை. நான் ஒரு பிரம்மச்சாரி.
ஆம் தந்தையே, நீங்கள் பிரம்மச்சாரி என்று என் குரு என்னிடம் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, நான் பிறந்தது உங்களுக்கு தெரியாது என்றும் கூறினார். எனக்கு ஒரு குறிப்பும் எழுதி கொடுத்திருக்கிறார். இதோ பாருங்கள்.
திரேதா யுகத்தில் ராமாயண காலத்தில் ஆஞ்சநேயர் சீதையை சந்திக்க வரும்போது ராவணன் ஆஞ்சநேயரின் வாலுக்கு நெருப்பு மூட்டினார். ஆஞ்சநேயர் இலங்கையை எரித்த பிறகு அந்த நெருப்பை கடலில் அணைத்தார். அப்பொழுது ஆஞ்சநேயரின் வேர்வை துளிகள் கடலில் பட்டது. அந்த கடலில் வாழ்ந்த ஒரு மீன் அந்த வேர்வை துளியை உண்டது. அடுத்த கணம் அந்த மீன் கர்ப்பம் தரித்தது. பாதாள லோக கடற்கரையில் அந்த மீன் குழந்தையை பெற்றெடுத்தது. அந்த குழந்தையின் தந்தை ஆஞ்சநேயர் என்பதாலும் தாய் மீன் என்பதாலும் பாதி குரங்கு பாதி மீனாக மகத்வஜ் பிறந்தார்.
மகத்வஜை பார்த்த அகிராவணாவும் மகிராவணாவும் இவன் ஒரு அதிசய பிறவி என்றும் இவனுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்தால் நம் பாதாள லோகத்திற்கு காவலாக இருப்பான் என்று முடிவெடுத்தார்கள். பல வித்தைகளை கற்ற மகத்வஜ் பாதாள லோகத்திற்கு காவலாளி ஆனார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி மகனே மகத்வஜ், உன் போர்க்கலையைக் கண்டு வியக்கிறேன். என் மகன் மாவீரன் என்று கர்வம் கொள்கிறேன். மகனே மகத்வஜ், உடனே வா, நம் கடவுளான ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் காப்பாற்ற வேண்டும்.
என்னை மன்னியுங்கள் தந்தையே, என் பணி இந்த பாதாள லோகத்தை காப்பது. என் கடமையை நான் மீறமாட்டேன். உங்களை இந்த பாதாள லோகத்திற்குள் செல்ல அனுமதிக்க மாட்டேன்.
மகனே மகத்வஜ், உன் விசுவாசத்தைக் கண்டு வியக்கிறேன். ஆனால் விசுவாசம் யாருடன் இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். அகிராவணாவும் மகிராவணாவும் அதர்மம் செய்கின்றனர். அவர்களுக்கு உன் விசுவாசத்தை காட்டுவது தர்மமல்ல.
என்னை மன்னியுங்கள் தந்தையே, இதுவே என் தர்மம். நான் உங்களை பாதாள லோகத்திற்குள் செல்ல நிச்சயம் அனுமதிக்க மாட்டேன்.
மகனே மகத்வஜ், உன் விசுவாசத்தைக் கண்டு நான் பெருமை கொள்கிறேன். ஆனால் நீ செய்வது தவறு. உன்னை கொன்றுதான் ஸ்ரீராமரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதையும் நான் செய்வேன். என்னை மன்னித்துவிடு. மகனே மகத்வஜ், ஸ்ரீராமரை காப்பாற்றிவிட்டு வந்து உன்னை விடுவிக்கிறேன்.
மகத்வஜை கட்டி போட்டுவிட்டு ஆஞ்சநேயர் பாதாள லோகத்திற்குள் செல்கிறார்.
அகிராவணா, மகிராவணா, எங்கே இருக்கிறீர்கள்? உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
ஹ, யாரது? பார்ப்பதற்கு குரங்கு போல் இருக்கிறாய். நீ எங்களை மிரட்டுகிறாயா? நாளை மறுநாள் அமாவாசையன்று ராமனையும் லக்ஷ்மணனையும் காளிக்கு பலி கொடுத்து ராவணனை உயிர்ப்பிக்கப் போகிறோம்.
அது உங்கள் கனவிலும் நடக்காது. உங்களுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன். ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள். இல்லையேல் மரணம் உங்களை நெருங்கும்.
என்ன, ஒரு குரங்கு எங்களை மிரட்டுகிறதா? நீயா நாங்களா என்று பார்த்து விடுவோம்.
ஆஞ்சநேயர் தன் பலத்தை காண்பித்த பிறகும் மகிராவணாவையும் அகிராவணாவையும் கொல்ல முடியவில்லை. அகிராவணாவும் மகிராவணாவும் ஆஞ்சநேயரை பார்த்து,
ஹ ஹ ஹ! இப்பொழுது எங்களைப் பற்றி உனக்கு தெரிந்திருக்கும். நீ குரங்கு என்பதால் உனக்கு உயிர் பிச்சை தருகிறோம். எனக்கு அந்த ராமன் உயிரும் லக்ஷ்மணன் உயிரும் போதுமானது. இங்கிருந்து ஓடிவிடு. ஹ ஹ ஹ!
சீத்தம்மா தாயே, என் சக்தி முழுவதையும் பயன்படுத்திவிட்டேன். என்னால் அவர்களை வெல்ல முடியவில்லை. அவர்களை கொல்லவும் முடியவில்லை. ஏன் எனக்கு இந்த நிலைமை? ஸ்ரீராமரோ மயக்க நிலையில் உள்ளார். நீங்கள்தான் உபாயம் செய்ய வேண்டும். ஸ்ரீ சீதாராம ஜெயம், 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 ஸ்ரீ சீதாராம ஜெயம்.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, கவலை வேண்டாம். அகிராவணாவையும் மகிராவணாவையும் வெல்ல ஓர் மார்க்கம் உண்டு. உன்னை சுற்றி மேலே ஐந்து விளக்குகள் இருக்கின்றன, தெரிகிறதா?
ஆம் தாயே, ஐந்து விளக்குகளை கண்டேன்.
அந்த ஐந்து விளக்குகளையும் அணைத்து விட்டால் அகிராவணாவையும் மகிராவணாவையும் கொன்றுவிட முடியும். அவர்களின் சக்தி அந்த விளக்கு ஜுவாலையில் இருக்கிறது. உடனே அந்த விளக்குகளை அணைத்துவிடு.
ஜெய் சீதாராம ஜெயம். இப்பொழுதே இந்த ஐந்து விளக்குகளையும் அணைத்து அவர்கள் இருவரையும் வீழ்த்துகிறேன்.
ஆஞ்சநேயர் ஐந்து விளக்குகளை ஒவ்வொன்றாக அணைத்தார். ஐந்தாவது விளக்கை அணைத்த போது முதல் விளக்கு எரியத் தொடங்கியது. சில நொடிகளில் அடுத்தடுத்த விளக்குகளும் எரியத் தொடங்கின. ஆஞ்சநேயர் குழப்பத்தில் இருந்தார்.
இது என்ன விந்தையாக உள்ளது? ஐந்தாவது விளக்கை அணைத்தால் முதல் விளக்கு மறுபடியும் உயிர் பெறுகிறதே. சீத்தம்மா, சீத்தம்மா, உதவுங்கள். ஸ்ரீ சீதாராம ஜெயம், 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 ஸ்ரீ சீதாராம ஜெயம்.
ஆஞ்சநேயா, தனி ஒருவனாக உன்னால் அது முடியாது. அந்த ஐந்து விளக்கும் ஒரே சமயத்தில் அணைய வேண்டும். உன் உதவிக்கு நால்வரை அழைத்துக்கொள். என் ஆசிர்வாதங்கள்.
ஜெய் சீதாராம ஜெயம். நான் இப்பொழுது பாதாள லோகத்தில் இருக்கிறேன். இங்கே இப்போ யாரை அழைப்பது? ஒரு மார்க்கம் உண்டு. நான்கு மிருகங்களை அழைப்போம். முதலில் பெரிய திருவடியான கருடாழ்வாரை அழைப்போம். கழுகு. ஓம் கருடாழ்வாராய நமக, ஓம் கருடாழ்வாராய நமக. வாருங்கள், உதவுங்கள். ஓம் கருடாழ்வாராய நமக.
ॐ श्रीकारुण्याय गरुडाय वेतरूपाय विनतापुत्राय विष्णुभक्तिप्रियाय अमृतकलसहस्ताय बहुपराक्रमाय पक्षिराजाय सर्वभद्रनाशनाय सर्वदोष सर्पदोष विषसर्पविनाशनाय स्वाहा।
ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத்.
ஆஞ்சநேயா, நம் கடவுளை காப்பாற்ற நான் வந்தேன். இந்த முயற்சியில் என்னையும் அழைத்து வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. அடுத்ததாக யாரை அழைக்க இருக்கிறாய்?
அடுத்ததாக விஸ்வம் குதிரை ஹயக்ரீவரை அழைப்போம். ஓம் ஹயக்ரீவாய நமக. ஓம் ஹயக்ரீவாய நமக. ஹயக்ரீவ பெருமாளே, வாருங்கள், உதவுங்கள்.
ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवम् उपास्महे।
ஓம் வஜ்ரதாராய வித்மஹே ஹயமுகாய தீமஹி தன்னோ ஹயக்ரீவ பிரச்சோதயாத்.
ஆஞ்சநேயா, உனக்கு என் ஆசீர்வாதங்கள். உன் கடவுள் ஸ்ரீராமரை காப்பாற்ற உனக்காக நான் வந்தேன். அடுத்ததாக யாரை அழைக்க இருக்கிறாய்?
அடுத்ததாக சிம்மம், சிங்கம், நரசிம்மர். ஓம் நரசிம்மாய நமக. ஓம் நரசிம்ஹாய நமக. ஓம் நரசிம்ஹாய நமக. நரசிம்ம பெருமாளே, வாருங்கள், உதவுங்கள்.
ஓம் வஜ்ரநகாய வித்மஹே தீக்ஷ்ணதந்திராய தீமஹி தன்னோ நரசிம்ஹாய பிரச்சோதயாத்.
ஹனுமனா, உனக்கு என் ஆசிர்வாதங்கள். உன் கடவுள் ஸ்ரீராமரை காப்பாற்ற உனக்காக நானும் இங்கு வந்தேன். அடுத்ததாக யாரை அழைக்க இருக்கிறாய்?
அடுத்ததாக பன்றி வராகர். ஓம் வராக மூர்த்தியே நமக. ஓம் வராக மூர்த்தியே நமக. ஓம் வராக மூர்த்தியே நமக. வராக மூர்த்தியே வாருங்கள், உதவுங்கள்.
वराहरूपं दैववरीष्टं वराहरूपं दैववरीष्टं वरस्मितवदनं वराहरूपं दैववरीष्टं वराहरूपं दैववरीष्टं वरस्मितवदनम्।
ஓம் நாராயணாய வித்மஹே பூமிபாலாய தீமஹி தன்னோ வராக பிரச்சோதயாத்.
ஆஞ்சநேயா, உனக்கு என் ஆசீர்வாதங்கள். உன் கடவுள் ராமனை காப்பாற்ற நானும் வந்தேன்.
என் அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீராமரை காப்பாற்ற அஹிராவணாவையும் மஹிராவணாவையும் அழிக்க அங்கே இருக்கும் ஐந்து விளக்குகளை ஒரே சமயத்தில் அணைக்க வேண்டும். தயவு செய்து வாருங்கள், என்னோடு இணைந்து அதை நிறைவேற்றுங்கள்.
पञ्चमुख हनुमत्कवचम्। अस्य श्रीपञ्चमुख हनुमन्मन्त्रस्य ब्रह्मा ऋषि गायत्री छन्दः पञ्चमुख विराट हनुमान् देवता हि बीजं श्रीं शक्ति क्रौकीलकं क्रूकवचं क्रैस्त्राय फट् इति दिग्बन्धः।
श्रीगरुड उवाच अथ ध्यानं प्रवक्ष्यामि शृणु सर्वाङ्गसुन्दरी। यत्कृतं देवदेवेन ध्यानं हनुमत प्रियम्। अथ ध्यानं प्रवक्ष्यामि शृणु सर्वाङ्गसुन्दरी। यत्कृतं देवदेवेन ध्यानं हनुमत प्रियम्। पञ्चवक्त्रं महाभीमं त्रिपञ्चनयनैर्युतम् बाहुभिर्दशभिर्युक्तं सर्वकामार्थसिद्धिदम्। पूर्वं तु वानरं वक्त्रं कोटिसूर्यसम्प्रभम् दंष्ट्राकरालवदनं भ्रिकुटीकुटिलेक्षणम्।
அஹிராவணா, மஹிராவணா,
अस्यैव दक्षिणं वक्त्रं नारसिंहमहाद्भुतम् अत्युग्रतेजोवपुषं भीषणं भयनाशनम्। पश्चिमं गारुडं वक्त्रं वक्रतुण्डं महाबलम् सर्वनागप्रशमनं विषभूतादिकृन्तनम्। उत्तरं सौकरं वक्त्रं कृष्णं दीप्तं नभोपमम् पातालसिंहवेतालज्वररोगादिकृन्तनम्।
ஐந்து தெய்வங்களும் பஞ்சமுக ஆஞ்சநேயராக மாறிய தருணம். பஞ்சமுக ஆஞ்சநேயா போற்றி போற்றி. பஞ்சமுக ஆஞ்சநேயா போற்றி போற்றி. பஞ்சமுக ஆஞ்சநேயா போற்றி போற்றி.
என்னிடம் ராமநாமம் உள்ளது. ராமநாமத்தை பற்றி உனக்கு தெரியுமா?
हस्ताब्जैरसिखेटपुस्तकसुधाकुम्भाङ्कुशाद्रिं हलं खट्वाङ्गं फणिभूरुहं दशभुजं सर्वारिवीरापहम्।
என்னிடம் ராமநாமம் உள்ளது. ராமநாமத்தை பற்றி உனக்கு தெரியுமா?
श्रीरामदूताय आञ्जनेयाय वायुपुत्राय महाबलपराक्रमाय सीतादुःखनिवारणाय लङ्कादहनकारणाय महाबलप्रचण्डाय फाल्गुनस्थाय कोलाहल सकल ब्रह्माण्ड विश्वरूपाय सप्तसमुद्र निर्लङ्घनाय पिङ्गलनयानाय सूर्यबिम्बफलसेवनाय दुष्टनिवारणाय दृष्टिनिरालङ्कृताय सञ्जीविनी सञ्जीविताङ्गद लक्ष्मण महाकपिसैन्य प्राणदाय दशकण्ठरिध्वंसनाय रामेष्टाय महाफाल्गुन सखाय सीता सहित राम वरप्रदाय षट् प्रयोगागम पञ्चमुख वीर हनुमन्त्र।
அஹிராவணா, மகிராவணா, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயர் தன் கடும் முயற்சியால் பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதாரத்தை எடுத்து ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் காப்பாற்றினார். பிறகு ஆஞ்சநேயரின் மகனான மகத்வஜை பாதாள லோகத்துக்கே ராஜாவாக்கினார். ஸ்ரீராமரின் கையால் மகத்வஜுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் ஆஞ்சநேயரும் அயோத்திக்கு புறப்பட்டனர். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதார கதை ஆன்மீக நாடகத்தை பார்த்தவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் சகல சௌபாகியங்களும் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
எப்படி இருக்கும், இந்த மாதிரி அந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு சாமி கும்பிடும் போது எப்படி இருக்கும் பாருங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர் எப்படி இருக்கிறாரு? இப்படிதான் அந்த அகிராவணனையும் மகிராவணனையும் சாவடிக்கிறதுக்காக தான் அந்த அவதாரமே எடுத்தாரு. அது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் சாமி. எந்த சமாச்சாரமானாலும் அர்த்தத்தோட நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணிருக்கு. இது சபரீஷ் அவங்க டீம் அத்தனை பேத்துக்கும் ஜோரா ஒரு வாட்டி கை தட்டி அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
I V C Studios, we ensure your happiness.